அனைவருக்கும் வணக்கம். எவ்வளோ பயம் இல்லாமல் போயிடுச்சு பாருங்களேன். அதாவது கையில் வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் வந்துட்டு அந்த கன்று யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்டட் தான். லைசன்ஸ் உள்ளவங்க மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதுவும் அவங்களுடைய சொந்த பாதுகாப்புக்காக தான். லோக்கல் சந்தைகளில் கன்னெல்லாம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் 10-15 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கிற தனிஷ்க் அப்படிங்கிற நகை கடைக்குள்ள வர்றாங்க. வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு அங்கே கடையில் இருக்கிற பட்டப்பகல் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. கடையில் இருக்கிற 25 கோடி மதிப்புள்ள நகைகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. 2 பேர்த்த மட்டுமே வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சுட்டு பிடிச்சதாக சொல்லப்படுது. ஒரு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கடுமையாக இருந்திருந்தால் இந்த மாதிரி ஆட்கள் வந்து வளர்ந்துருக்க மாட்டாங்க பாருங்களேன். ஈஸியாக கடைக்குள்ளே வந்து இத்தனை பேர் கையில் கன் வச்சிருக்க அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ நகைக்கடை வச்சுருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்டமும் போலீஸும் தான் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நகை கடையாக இருக்கட்டும், சின்ன சின்ன இந்த நகை அடகு வைக்கிற கடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தை நம்பி தான் அவங்க தொழிலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் வந்து செயல் நடக்குதுன்னா இந்த மாதிரி கும்பலை வந்து அரசாங்கம் வந்து சொல்லுவாங்கல்ல, என்னது இரும்பு கரம் கொண்டு வந்து இந்த மாதிரி கும்பலெல்லாம் வந்து அடக்குனா தான் எல்லாமே வந்து தொழில் பண்ண முடியும். இது இப்படியே வளர்ந்துட்டே போச்சு அப்படின்னா சட்டத்தினாலையும் அரசாலையும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி கொள்ளையர்கள் எண்ணிக்கை தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி கும்பலே இல்லாத கூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து அரசாங்கம் வந்து உருவாக்கணும்.